ஸா்க்கம் முப்பத்தி இரண்டு. ஸீதையின் ஸந்தேகம். பிறகு அந்த சிம்சுப விருட்சத்தில் மறைந்திருந்தவனைப் பார்க்கையில் அவன் வெண்மையான வஸ்திரத்தை உடுத்திருந்தான். மின்னற் கொடிகளின் கூட்டங்கள் போல் மஞ்சள் வர்ணமுள்ள தேகத்துடன் உருக்கின தங்கத்தைப் போன்ற நேத்திரங்களுடன் மலர்ந்த அசோக புஷ்பங்களின் கொத்துக்களைப் போலும் இருக்கக் கண்டாள். முதலில் சாமான்யமாய்ப் பார்த்து பிறகு கவனித்துப் பார்க்கையில் நமக்கு பிரியமான வார்த்தையை சொல்லும் இந்த ஜந்து மாயையாக இருக்குமோ என்று பயத்தால் மனம் நடுங்கிற்று. நினைக்க நினைக்க ஆச்சரியம் அதிகரித்து வானரர்களுக்கு இந்த பயங்கரமான ரூபமும் இந்த தேஜஸும் எங்கேயாவது உண்டோ? கண்ணெடுத்து பார்க்க கூசுகின்றதே, ஆகையால் இது மாயைதான் என்று மறுபடியும் மயங்கினாள். பயத்தால் மோகித்து துக்கம் மேலிட்டு, ஹே ராமா, லக்ஷ்மணா, என்னை இப்படிப்பட்ட கஷ்டங்களில் உட்படுத்தி கைவிட்டீர்களே என்று பலவிதமாக கேட்போர் மனம் உருகும்படி பிரலாபித்தாள். ஆனால் தெய்வானுகிரகத்தால் இவன் ராமதூதனாக இருந்தால் என் அழுகையை கேட்டு ராட்சசிகள் விழித்து கொண்டு கண்டுபிடித்தால் என்ன செய்வேன் என்று மெதுவாய் அழுதாள். மிகவும் வணக்கமாய் தன் முன் உட்கார்ந்திருக்கும் அந்த வானரனை பார்த்து, ஒருவேளை இது ஸ்வப்னமோ என்று சந்தேகித்தாள். பிறகு ஒருவேளை எனக்கு அனுகூலத்தை செய்ய வந்தவனாய் ஏன் இருக்கக்கூடாது என்று அவனுடைய பருத்து வளைந்த முகத்தை உற்று பார்த்தாள். சுக்ரீவ மகாராஜாவின் முக்கிய மந்திரியும் அவருடைய ஆஞ்ஞையை தவறாமல் நடத்துகிறவனும் ஒப்பில்லாத புத்தியையுடையவனுமான அந்த வாயு புத்திரனை பார்க்க பார்க்க சீதை மெய்மறந்து உயிரிழந்தவளைப் போல் கீழே விழுந்தாள். வெகு நேரம் கழித்து பிரஞ்ஞை தெளிந்து பின்வருமாறு யோசித்தாள். ஸ்வப்னத்தில் விகார ரூபமுள்ள இந்த குரங்கை கண்டோமே. ஐயோ, ஸ்வப்னத்தில் குரங்கை கண்டால் பந்துகளுக்கு நா நாசம் நேரும் என்று சாஸ்திரம் சொல்கிறதே. ராம லக்ஷ்மணர்களுக்கும் என் பிதாவான ஜனக மகாராஜாவிற்கும் யாதொரு கஷ்டமும் நேராமல் இருக்கட்டும். சகல மங்க மங்களங்களும் உண்டாகட்டும். இது ஸ்வப்னமல்ல. தூங்கினால் அல்லவா ஸ்வப்னம் உண்டாகும். கவலையற்று சுகமாய் இருந்தால் துக்கம் வருமே. சுகத்திலும் துக்கத்திலும் தவித்துக் கொண்டிருக்கும் எனக்கு சுகமேது? பூர்ண சந்திரனை போன்ற முகத்தையுடைய ராமனை பிரிந்து எனக்கு சுகமும் உண்டோ? எப்பொழுதும் ராமா ராமா என்று நினைத்த மனதால் நினைத்து கொண்டிருப்பதாலும் அந்த வார்த்தைகளையே எப்போதும் வாயால் சொல்லிக் கொண்டிருப்பதாலும் அதற்கு தகுந்த வார்த்தைகள் என் காதில் விழுகின்றன. அவைகளுக்கு தகுந்த ரூபங்களே என் கண்ணில் படுகின்றன. ராமனிடத்திலேயே என் சகல எண்ணங்களும் நாடியிருக்கின்றன. அவரிடத்திலேயே வைத்து ஆசை என்னை எரிக்கின்றது. அவரை தவிர வேறொரு ஞாபகம் எனக்கில்லை. ஆகையால் அவைகளே என் இந்திரியங்களுக்கு பிரத்யட்சமாய் தோன்றுகின்றன. ஆகையால் இது வாஸ்தவமல்ல, கேவலம் மனதால் கல்பிக்கப்பட்டதே. ஆனால் நன்றாய் யோசித்து பார்த்தால் அப்படி இருக்கவும் நியாயமில்லை. ஏனென்றால் மனதால் கல்பிக்கப்படும் பதார்த்தங்களுக்கு ஸ்தூல ரூபம் கிடையாது. இந்த வானரனுடைய ரூபம் ஸ்தூலமாக கண்ணில் நன்றாய் தெரிகிறது.
இவனுடைய வார்த்தைகளும் நன்றாய் கேட்கப்படுகின்றன. எப்படி இருந்தாலும் இவன் சொல்லும் விஷயம் எனக்கு மிகுந்த பிரீத்தியை கொடுக்கின்றது. ஆகையால் அது வாஸ்தவமாய் இருக்கட்டும். ப்ரஹஸ்பதி, இந்திரன், பிரம்மா, அக்னி முதலிய தேவதைகள் அனுகிரகிக்கட்டும். பொய்யாகக் கூடாது என்று பிரார்த்தித்தாள். ஸ்ரீ ராமஜெயம். ஸா்க்கம் முப்பத்தி மூன்று. ஸீதை பதில் சொன்னது. பவழத்தைப் போன்ற முகத்தையுடைய மகா தேஜஸ்வியான மாருதி அந்த மரத்திலிருந்து இறங்கி அதிக வினயத்துடன் ஸீதையின் சமீபத்தில் போய் தலைமேல் கைகூப்பி சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து அவள் படும் கஷ்டத்தை பார்த்து தானும் மனம் நொந்து மதுரமான வாக்கியங்களால் தாமரை இதழ்களைப் போன்ற நேந்திரங்களை உடையவளே, சகல விதத்திலும் உத்தமமானவளே, கிழிந்த பட்டை உடுத்தி கொண்டு மரத்தின் கிளையை பிடித்து கொண்டு தாங்கள் நிற்பது முற்றிலும் ஒவ்வாததாக இருக்கின்றது. தாங்கள் யார்? தாமரை இலையிலிருந்து நீர்த்துளிகள் உதிர்வது போல் தங்களுடைய கண்களில் இருந்து துக்கத்தால் உண்டான ஜலம் ஏன் பெருகுகின்றது? ஆனந்த புஷ்பத்தால் அலங்கரிக்கப்பட வேண்டிய தங்களுடைய நேந்திரங்கள் துக்கத்தில் தழும்புவது யாருடைய குலநாசத்திற்கோ? தேவ அசுர கந்தர்வ ராட்சச யக்ஷ கின்னர கணங்களுக்கு தாங்கள் யார்? தங்களை பார்த்தால் தேவ ஸ்திரீயைப் போல் இருக்கின்றது. ருத்ரர்கள், மருத்துக்கள், வசுக்கள் முதலிய தேவகணங்களுக்கும் தாங்கள் யார்? நட்சத்திரங்களுக்குள் சிறந்தவளும் சமஸ்த உத்தம குணங்களோடு கூடியவளுமான ரோஹிணி தேவி சந்திரனை விட்டு ஸ்வர்க்கத்திலாவது பூமியில் வந்திருக்கிறாளோ? சகல மங்களங்களும் இருப்பிடமான தாங்கள் யார்? கோபத்தால் அறியாமையால் தங்களுடைய நாயகரான வசிஷ்ட மகரிஷியை கோபமூட்டி ஸ்வர்க்கத்திலிருந்து இங்கே வந்த அருந்ததியோ? தங்களுடைய புத்திரர்களாவது உடன் பிறந்தவர்களாவது பர்த்தாவாவது பரலோகத்தை அடைந்தார்கள் என்று துக்கிக்கிறீர்களோ? கண்ணீர் விடுவதாலும் பெருமூச்சாலும் பூமியில் பாதம் வைத்து நிற்பதாலும் தாங்கள் தேவ ஸ்திரீ அல்ல. தங்களுக்கு ராஜ லட்சணங்கள் நன்றாக அமைந்திருக்கின்றன. தங்களுடைய அவயங்களில் லட்சணங்களையும் பார்க்கையில் கை ரேகை கை கால்களிலுள்ள ரேகைகளிலும் தாங்கள் பட்ட மகரிஷி அல்லது ராஜகுமாரி என்று நினைக்கிறேன். அல்லது ஜனஸ்தானத்தில் ராவணனால் எடுத்து வரப்பட்ட சீதையாக இருந்தால் தங்களுக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். தங்களுடைய நிஜஸ்திதியை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து சொல்லுங்கள். தங்களுடைய சௌந்தரியம் தங்கள் அனுபவிக்கும் கஷ்டமும் மனுஷ்யர்களாவது பார்ப்பதரிது. வனத்தில் வசிக்கும் தபஸ்விகளின் வேஷத்தை தரித்திருக்கிறீர்கள். ஆகையால் தாங்கள் ராகவனுடைய பாரியை என்று நிச்சயமாக எண்ணுகிறேன் என்றார். ஜானகி அதை கேட்டு ராமனை பற்றிய வார்த்தைகளை சந்தோஷித்து மரத்தடியில் இருக்கும் ஆஞ்சநேயரை பார்த்து, பூமியில் ராஜசிரேஷ்டர்களுக்கு தலைவரும் மகாவீரரும் ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தவருமான தசரத சக்கரவர்த்திக்கு நான் நாட்டுப்பெண். விதேக ராஜாவான ஜனகர் என்ற மகாத்மாவுக்கு பெண். புத்தியில் சிறந்த ராமச்சந்திரனுக்கு பாரியை. என் பெயர் சீதை.
ராகவனுடைய கிரகத்தில் பன்னிரண்டு வருஷங்கள் வரையில் மனுஷ்யர்களாவது விரும்பக்கூடிய சகல போகங்களையும் அனுபவித்துக் கொண்டு சகல ஆசைகளுக்கும் நிறைவேறினவளாய் சுகித்தேன். பதிமூன்றாவது வருஷத்தில் சக்கரவர்த்தியும் வசிஷ்ட மகரிஷியும் கலந்தாலோசித்து ரகுநந்தனை யுவராஜாவாக அபிஷேகம் செய்ய நிச்சயித்தார்கள். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கையில் சக்கரவர்த்திக்கு பிரிய பாரியையான கைகேயி தன் பர்த்தாவை பார்த்து, ராமனுக்கு அபிஷேகம் செய்தால் நான் அன்னபானங்களை தொடமாட்டேன். நிச்சயமாக உயிரை விடுவேன். நீர் முன்பு பிரியத்தால் எனக்கு கொடுத்த வரங்களை பூர்த்தி செய்ய இஷ்டமிருந்தால் ராமனை வனத்திற்கு அனுப்பவும் என்றார். தசரதர் சத்தியம் தவறாதவர். கைகேயி தனக்கு பிரியமில்லாத குரூர வாக்கியங்களை சொல்ல கேட்டு நான் அவளுக்கு கொடுத்த வரங்களையும் நினைத்து மதிமயங்கினார். மிகவும் வயது சென்றவர், சத்தியத்தை தர்மத்தையும் காப்பாற்றுகிறவர். ஆகையால் கோ என்று கதறிக்கொண்டு மகா கீர்த்திமானான மூத்த குமாரனை பார்த்து, ராமா, குலச்சாரத்திலும் யோக்கியத்திலும் என் பிரதிக்ஷையிலும் உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ராஜ்யத்தை உன்னிடமிருந்து யாசிக்கிறேன் என்றார். சாதாரண ஜனங்களுக்கு துக்கம் காந்தியும் குறையும் நேரும் சமயங்களில் ராமனுக்கு உற்சாகமும் சந்தோஷமும் காந்தியும் விருத்தியாகும். ராஜ்யத்தில் ஆள்வதை விட பிதாவின் பிரதிக்ஷையை நிறைவேற்றுவதே சிரோஷ்டமானது நிச்சயித்து தங்கள் உத்தரவுப்படி நடக்கிறேன் என்றார். நம்மை கேட்டவுடன் தடையில்லாமல் கொடுத்துவிட வேண்டும். ஜீவனத்திற்கு வேண்டிய சாதனங்களையும் கூட மறுபடியும் கேட்டு வாங்கக்கூடாது. மாதா பிதாக்களுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை சொல்லக்கூடாது என்பது ராமனுடைய விரதம். வீண் போகாத பராக்கிரமசாலி அல்லவா? ஆகையால் உத்திரியங்களும் விலையற்ற ஆபரணங்களையும் கழற்றி ராஜ்யத்தை மனதால் தத்தம் செய்து எங்களை என்னையும் கௌசல்யா தேவியையும் வசிக்கும்படி கட்டளையிட்டார். அவருடைய கீர்த்திக்கு எல்லையும் உண்டோ? ஆனால் அவரை விட்டு ஸ்வர்க்கத்திலும் வசிக்க எனக்கு மனம் வருமா? ஆகையால் அவருக்கு முன்பாகவே சீக்கிரமாய் வனவாசத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளோடு பிரயாணம் புறப்பட்டேன். மகா பாக்கியசாலியும் மித்திரர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவரும் உத்தமியான சுமித்ரையின் புத்திரருமான லக்ஷ்மணன் ராமனை பின்தொடர்ந்து கிருதார்த்தனாக வேண்டுமென்று அதிசீக்கிரமாக மான் தோல் மரவுரி முதலியவைகளை தரித்து கொண்டார். அபிஷேகம் தடைப்பட்டதையே தனக்கு பரம லாபமாக நினைத்து தங்களுக்கு சகல கைங்கரியங்களையும் எக்காலத்திலும் செய்வேன் என்று பிரதிக்ஷை செய்து புருஷோத்தமனை ரக்ஷனாக மனுஷ்யவதாரம் எடுத்த பொழுது மற்றவர்களுக்கு கிடைக்காத கைங்கரிய பாக்கியத்தை பெற்றவர். நீ ராமனுடன் வனத்திற்கு சென்று அவனுக்கு தாசனாய் இருக்க வேண்டுமென்றே நீ பிறந்தவன் அன்றோ என்று சொன்ன சுமித்ரையின் புத்திரன், நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்காவிட்டாலும் நமது மித்திரனான லக்ஷ்மணன் அதை பெற்றானே என்று சிநேகித்தார்கள், சந்தோஷித்தார்கள். தாங் நாங்கள் சக்கரவர்த்தியின் உத்தரவுப்படி அங்கிருந்து புறப்பட்டு வனவாசம் செய்ய நிச்சயித்தவர்களாய் பார்க்க பயங்கரமான தண்டகரண்யத்தில் பிரவேசித்தோம். அதுவரையில் அதை கண்டதே இல்லை. நாங்கள் அங்கே வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ராவணன் ராமனுடைய அபார தேஜஸை அறியாமல் கெட்ட புத்தியால் அவருடைய பாரியையான என்னை அபகரித்தான். அவன் கெடுவிட்ட காலத்தில் இன்னும் இரண்டு மாதம் பாக்கி இருக்கின்றன. பிறகு நான் உயிரை விடுவேன் என்றாள். ஸ்ரீராமஜெயம்.